வணக்கம் தோழர்களே, தன்னுடைய தாயின் தலையையே வெட்டிய பரசுராமர், வாருங்கள் அதை பற்றி தெரிந்து கொள்வோம். மகாவிஷ்ணுவின் ஆறாவது அவதாரம் பரசுராமர் ஆவார். இவர் ஜமதக்னி ரேணுகா தம்பதியரின் ஐந்து மகன்களில் இளையவராவார். சிவபெருமானை நோக்கி கடும் தவம் இருந்து பரசு எனும் கோடாரியை பெற்றார். இதனால் இவர் பரசுராமர் என அழைக்கப்படுகிறார். பரசுராமரின் தந்தை ஜமதக்னி முனிவர் மட்டுமல்லாமல் தாய் ரேணுகாவும் மிகவும் சக்தி வாய்ந்தவர். இவர் தினமும் தங்களுக்கு தேவையான நீரை எடுத்து வரச் செல்லும் போது வெறுங்கையுடன் சென்று நீர்நிலை அருகே இறைவனை வேண்டி மணலை குடமாக்கி அதில்தான் நீர் எடுத்து வருவது வழக்கம். ஒருமுறை நீரெடுக்கச் சென்றபோது குடம் செய்து கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் நீரில் ஒரு கந்தர்வன் செல்வதை ரோகிணி பார்த்தாள். அதன் பின்னர் அவர் எவ்வளவு முயன்றும் குடம் உருவாகவில்லை. அதிக நேரம் ஆகியும் நீரெடுத்து கொண்டு வராத ரேணுகா ஒரு ஆண்மகனை ஏறிட்டு பார்த்தாள் என அறிந்த ஜமதக்னி முனிவர் தன் பிள்ளைகளை அழைத்து தாயின் தலையை வெட்டிவிடுங்கள் என்றார். ஆனால் பரசுராமரின் சகோதரர்கள் தாயை கொல்வதா என்று தயக்கம் காட்டினார்கள். இதனால் கோபமடைந்த ஜமதக்னி முனிவர் அவர்களை தனது பார்வையாலே சாம்பலாக்கினார். பின்னர் பரசுராமரை அழைத்து தாயின் தலையை வெட்டச் சொன்னார். தந்தையின் சொல்லை தட்டாமல் அடுத்த கணமே தாயின் தலையை கோடாரியால் கொய்தார் பரசுராமர். இதனால் மகிழ்ச்சி அடைந்த ஜமதக்னி முனிவர் உனக்கு என்ன வரம் வேண்டும் எனக் கேட்டார். அதற்கு பரசுராமர் தன் தாய் மீண்டும் உயிர் பெற்று வர வேண்டும் என முதல் வரத்தை கேட்டார். இரண்டாவது வரமாக தனது சகோதரர்களும் உயிர் பெற்று மீண்டும் உயிர் கொடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். பரசுராமர் கேட்ட வரத்தை கொடுத்து பெருமையடைந்தார் ஜமதக்னி முனிவர். தந்தையின் சொல்மிக்க மந்திரமில்லை என்பதையும் உலகிற்கு காட்டியவர் பரசுராமர். இவர் தாயின் தலையை வெட்டினார் என்றாலும் அதன் பின்னர் அவர் கேட்ட வரம் முக்கியத்துவமானது. இவர் கார்த்தவீரிய அர்ஜுனனிடமிருந்து ராவணனையும் மீட்டதாக புராணக் கதைகள் உண்டு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் Ravanan kural சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மற்றும் சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.